கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டுமாய் தேவன் இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த தேவன் கோடான கோடி நன்றி ஏறெடுக்கிறேன். இந்த புதிய மாதத்துல நம்ம அடியெடுத்து வைத்திருக்கிறோம். 5 மாதங்களை தேவன் நம்மை கடக்கும்படியாக செய்த இந்த அற்புதத்திற்காய் அடையாளத்திற்காய் தேவன் கோடான கோடி நன்றியை நாம் ஏறெடுப்போம். மீண்டுமாய் இந்த குழுவில அடியலுக்கு இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 6வது மாதத்துல உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக தேவன் செய்த இந்த கிருபைக்காய் நான் நன்றி ஏறெடுக்கிறேன். நம் பாடங்களை கடந்து செல்வதற்கு முன்பதாக தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, அப்ப இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. கர்த்தர் 5 மாதங்களை எங்களை கடக்க செய்தீர் சாமி, அதற்கு கோடான கோடி நன்றி ஏறெடுக்கிறோம். எத்தனையோ பிள்ளைகள் எங்கள் மத்தியில் இருந்தவர்கள் எங்களை விட்டு பிரிந்திருக்கலாம். ஆனாலும் பாவிகளாக எங்கள் மீது தேவன் நீர் செய்த இந்த அற்புதத்திற்காய் அடையாளத்திற்காய் உமக்கு நன்றி. மீண்டுமாய் ஒரு நாளை நீர் காண செய்திருக்கிறீர். ஒரு மாதத்திற்குள்ள அடியெடுத்து வைக்க முடியாத தேவன் செய்த இந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இப்பொழுதுமாய் கர்த்தாவே, இந்த நாளிலே நாங்கள் படிக்க போகிற இந்த பாடங்களை இந்த பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அடியலை மறைத்து நீங்க பேசும்படியாய் கர்த்தாவே, இந்த ரகசியமான காரியங்கள் கர்த்தாவே, இந்த உலகத்தின் முடிவு காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி எங்கள் மத்தியில நீர் இடைப்பட போவதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் நீர் எங்களோடு எங்களை வழிநடத்த வேண்டுமா இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். நாம் இந்த நாளில 10வது பாடத்துல நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ளவர்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம் இந்த நாளில படிக்க போகிறோம். உலகத்தின் இந்த வாரம் முழுவதுமாய் நாம் படிக்க போகிறோம். உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ளவர்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்க்க போகிறோம். இதுல உள்ள இந்த தலைப்பில் உள்ள இந்த பாடத்தில் உள்ள நமக்கான ஆவிக்குரிய பாடங்கள் நமக்கு நாம் படிக்க இருக்கிறோம். இதுல நமக்கு 5 தலைப்பின் கீழாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1 ஆட்டுக்குட்டியின் கோபம், 2 நோவாவின் சுவிசேஷ ஊழியம், 3வது சோதோம் கொமோராவின் கதை, 4வது சர்வலோக நியாயாதிபதி, 5வது வருகைக்கு முந்தைய நியாய விசாரணை என்ற தலைப்பின் கீழாக இந்த வாரத்துல நாம் படிக்க போகிறோம். நமக்கு இந்த நாளில மனப்பாட வசனமானது அது 1 கொரிந்தியரின் புத்தகம் 10வது அதிகாரம் 11, 12 இப்படியாய் சொல்லுகிறது. இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்து உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பை உண்டாக்கும்படி எழுதப்பட்டிருக்கிறது.
இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடி எச்சரிக்காயிருக்க கடவன் என்று சொல்லி இந்த எச்சரிப்பின் செய்தி ஆண்டவர் இந்த நாட்களில் நமக்கு நம்ம எப்படி இந்த இடத்துல நம்ம வாழ வேண்டும், இந்த கடைசி நாட்களில நம்ம எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் நமக்கு இந்த பாடங்களை எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அதனால நம்ம இந்த பாடத்துல நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், இந்த நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய மக்களுடைய அனுபவம் வேதாகமத்தில் நிறைந்துள்ளது. நாம் தற்கால சத்தியத்தை புரிந்து கொள்ளத்தக்கதாகவும் இந்த சம்பவங்கள் எல்லாம் சிலவற்றை இந்த கடைசி கால சம்பவங்களை குறித்து நமக்கு தானியேல் புத்தகத்திலும் வெளிப்படுத்தல் புத்தகத்திலும் தீர்க்க தரிசனங்களாக நாம் புரிந்து கொள்ள ஒரு அடித்தளமாக இதை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நாம் கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நம்ம மனசாட்சி சுதந்திரத்தை மீறாமல் ஒவ்வொருவரும் தேவன் மிக சரியாக கொண்டு சென்றிருப்பதை புரியும் இந்த சம்பவங்களை குறித்தும் இந்த கடைசி நாட்களில நம்ம எப்படியாக வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த நாட்களில் எப்படியாக ஒரு எச்சரிப்பு, அதாவது நோவாவின் காலத்தில் எப்படியாக இருந்தது, சோதோம் கொமோரா காலத்துல எப்படி நடந்தது, அதே போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கடைசி நாட்களில எப்படி அநேக எச்சரிப்பின் செய்திகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அநேக எச்சரிப்பின் செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இது கடைசி காலம், கடைசி காலம் என்று சொல்லி நாம் அநேக எச்சரிப்பின் காலத்தை நமக்கு சத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அப்பொழுது நோவாவின் காலத்தில் எப்படி மக்கள் வாழ்ந்தார்களோ அதே போலதான் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கு மேலாகவும் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். நம் சத்தியம் தெரிந்த பிள்ளைகள் அப்படி இல்லாமல் வணங்கா கழுத்துள்ளவர்களா இல்லாதபடி தேவனுக்கு கீழ்ப்படிந்து இந்த சத்தியங்களை நாம் படிக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சத்தியத்தின் கீழாக நாம் படித்து வருகிறோம். எச்சரிப்பின் செய்தி நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எச்சரிப்பின் கீழாக நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபமா இருக்கிறது. அதற்கு ஆயத்தப்பட வேண்டும். அதற்கான ஆயத்தங்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறோம், எப்படி இந்த மக்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஏனோ தானோ என்று இல்லாதபடி எப்படி நோவாவின் காலத்துல குடித்து வெறித்து அநேக காரியங்களை செய்து கொண்டிருந்தார்களோ அதே போல இந்த நாட்களில் நாம் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி இல்லாமல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எச்சரிப்பின் தலைப்புல இன்றைய பாடம் ஞாயிற்றுக்கிழமை பாடத்தின் தலைப்பு என்னவென்றால் ஆட்டுக்குட்டியின் கோபம் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அநேக சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிற, என்னோட பிள்ளை எப்படியாவது மனம் திரும்பி என்ன செய்ய போக, மனம் திரும்பி என்னிடத்துல வர வேண்டும், இந்த சுவிசேஷமானது உலகம் முழுவதும் இது செல்ல வேண்டும், அநேக பிள்ளைகளுக்கு இந்த தேசங்கள் எல்லா இடங்களிலும் என்ன செய்ய வேண்டும், எடுத்து செல்ல விட வேண்டும் என்று சொல்லி நமக்கு ஒவ்வொரு நாளும் அநேக சாட்சியின் கீழாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம அதற்கு ஏற்றாற்போல் இந்த எச்சரிப்பின் செய்தி நாம் படிக்கிற பிள்ளைகளாகி நாம் அதன்படி நடக்கிறோமா, இல்ல நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது, நான் ஆண்டவருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், பிரியமுள்ள மகனாக மகளாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று சொல்லி, இப்பொழுது என்ன தலைப்பு, ஆட்டுக்குட்டியின் கோபம் என்று சொல்லி நமக்கு எச்சரிப்பு செய்தி அநேக நேரங்களில் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுது வருவார் என்று ஆண்டவர் நமக்கு தெரியாது. அந்த வருகைக்கு நான் எப்படிப்பட்ட ஒரு மகளாக மகனாக இந்த உலகத்துல இருக்கிறேன் என்று சொல்லி நம்ம யோசிக்கத்தக்கதாக தான் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வெளிப்படுத்தும் புத்தகத்துல 6வது அதிகாரத்துல நமக்கு 12லிருந்து 17 வசனங்கள் இப்படியாகி நம்ம அந்த இடத்துல நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுத்திருக்கிறார். அதாவது அவர் 6ஆம் முத்திரையை உடைக்க கண்டேன், இதோ பூமி மிகவும் அதிர்ந்து சூரியன் கருப்பு கம்பளியை போல கருத்து சந்திரன் ரத்தம் போல ஆயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிர்ந்தது போல வானத்தின் நட்சத்திரங்கள் பூமியில விழுந்தது. அப்போ அந்த நட்சத்திரமானது எப்படி ஆண்டவர் என்ன சொல்கிறார், ஆண்டவருடைய அந்த வருகையின் போது அந்த 6வது முத்திரையான உடைக்கப்பட்டு அந்த பூமி முழுவதுமாய் என்ன செய்ய போகிறது, அந்த சூரியனானது என்ன செய்வோம், ஒரு கருப்பு கம்பளியை போர்த்தி போல இருக்கும் என்று சொல்லி ஒரு அதே போல வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐசுவர்வான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களில் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளிந்து கொண்டு எந்த இடத்துல போய் நம்ம நிற்க போகிறோம் என்று சொல்லி நம்மை நாம் பெருமைப்பட்டு கொண்டிருக்கலாம். நாம் எனக்கு எல்லாம் இருக்கிறது, எனக்கு ஒன்றுமே நடக்காது என்று சொல்லி மனிதனுடைய வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. இந்த ஜீவன் போனால், அந்த ஜீவன் போனால் அந்த அந்த ஜீவனானது தேவன் வருகையின் பொழுது அந்த ஜீவனானது தேவனிடத்துல செல்லுமா என்று சொல்லி நாம் யோசிக்கத்தக்கதாக தான் நாம் எந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியாது, ஒளிந்து கொள்ள முடியாது. பர்வதங்களையும் கண்களையும் நோக்கி நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கு ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய கோபாக்கினை எப்படி இருக்கும் என்று சொல்லி நமக்கு எச்சரிப்பு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கோப ஆக்கினையின் மகா நாள் வந்து விட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள் என்று சொல்லி இந்த வசனத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த 16, 17வது வசனம் எப்படி ஒரு பயங்கரமான ஒரு வசனமா இருக்கிறது. இதுல ஆட்டுக்குட்டியானோட கோபம் வரும்பொழுது நான் எந்த இடத்துல நாம் நிற்போம், நான் பலவானோ இல்லை என்னிடத்துல படை பலமோ என்னிடத்துல பல பலமோ எதா இருந்தாலும் என்னிடத்துல பதவி எல்லாம் எது இருந்தாலும் என்ன செய்ய முடியாது. ஒருவரும் அவருடைய கோப ஆக்கினைக்குள் நம்ம என்ன தப்ப முடியாது. அவர் வருகையின் பொழுது நாம் செய்கிற எல்லா பலனுக்கும் ஒவ்வொன்றிற்கும் நமக்கு அந்த இடத்துல கேள்வி நம்ம ஆண்டவர் கேட்க போகிறார். நியாய விசாரிப்புல நாம் நிற்க போகிறோம் என்ற மனசாட்சியோடு நாம் வாழ வேண்டும் என்பதை தான் தேவன் விரும்புகிறார்.
இந்த நாளில நாம் பார்க்கிறோம், நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல பதவிக்காகவும் இல்ல என்ன செய்கிறார்கள், நம்ம இடத்துல பணம் அதிகமா இருக்கிறது என்று சொல்லி அநேக பேர்கள், எத்தனையோ பேர்கள் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், என்னுடைய வாழ்க்கை இன்னும் அநேக நாட்கள் இருக்கிறது, என்ன செய்ய முடியும், என்னால எல்லாவற்றையும் செய்ய முடியும், எனக்கு எல்லாம் இருக்கிறது, என்னை ஒருவருமே ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லி ஆண்டவர் என்ன சொல்கிறார், அந்த இந்த இந்த நிமிடமே நம்முடைய ஜீவன் போனால் நம்ம எந்த இடத்துல நிற்போம் என்று சொல்லி அதை யோசிக்கும்படியாகத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதை யோசித்து பார்க்கத்தான் இதுல நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துல சொல்ல இந்த நபர்கள் கடைசி கால நிகழ்வுகளை பார்த்ததும் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், அவருடைய பிரதிவினை குறித்து என்ன கவனித்தீர்கள் என்று சொல்லி இந்த எங்க ஒரு கேள்விகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இருந்த மக்கள், அதாவது நோவாவின் காலத்துல 120 வருடம் நோவா என்ன செய்தார், அந்த எச்சரிப்பின் செய்தி அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார் ஒவ்வொரு நாளும். ஆனால் என்ன செய்யவில்லை, ஜனங்கள் கேட்கவே இல்லை. அப்படிப்பட்ட காலத்துல நாம் இருக்கிறோமா? இல்ல நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய நான் ஏனோ கேட்டுக்கொண்டிருக்கிறேன், பரவாயில்லை ஆண்டவர் இவ்வளவு சீக்கிரம் வரமாட்டார் என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோமா? எந்த இடத்துல நாம் இருக்கிறோம் என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அதே விதமாக இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், இந்த தொலைந்து போனவர்கள் நாம், அதாவது நாம இந்த இடத்துல நாம் எந்த தொலைந்து போயிருக்கிறோமா, இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நெருங்கி ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இது என்னது அல்லது இதற்கு காரணம் யார் என்றெல்லாம் கேட்டு அழிவில்லை அங்கு நிகழ்வதை அங்கு அறிந்திருக்க வேண்டும் என்று தெரிகிறது. இயேசுவை ஆட்டுக்குட்டி என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் பார்க்கிறோம், கிறிஸ்துவை பற்றி தெரிந்து இருந்தால்தான் அவ்வாறு சொல்ல முடியும். இயேசு ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லி மற்ற பிள்ளைகள் எல்லாம் சொல்லிவிட முடியாது. ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லி நாம் அதை படித்தவர்கள், அதை ஆராய்ந்து பார்த்தவர்கள், அவருடைய அன்பை ருசித்தவர்கள், அவருடைய அற்புதங்களை நாம் கண்டவர்கள் மட்டுமே தேவனானவர் எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லி நாம் என்ன செய்ய முடியும், நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். அந்த நாளை நாம் என்ன செய்ய முடியும், நாம் என்ன செய்ய, மேலும் கோப ஆக்கினியின் மகா நாள் வந்து விட்டது என்று சொல்லி நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், ஆண்டவருடைய வருகை, அதாவது அந்த கோப ஆக்கினையின் மகா நாள் வந்து விட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் என்று சொல்வதால் அந்த நாளை பற்றி அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். அந்த வேளையில் நம்பிக்கையின்றி நிற்கின்றார்கள், அதனால் யார் நிலை நிற்கக்கூடும் என்று சொல்லி அந்த 17வது வசனத்தில் நாம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உலக அந்த நம்ம அந்த நிலை அவருடைய கோப அக்கினியின் மகாநாள் வந்துவிட்டது என்று சொல்லி தேவன் எச்சரிப்பு, அதாவது இந்த தானியேல் புத்தகத்திலும், அதாவது இந்த வெளிப்படுத்தல் ரெவலேஷன் புத்தகத்திலும் நாம் பார்க்கிறோம். அநேக எச்சரிப்பின் செய்தியை ஆண்டவர் நமக்கு இதுல கொடுத்திருக்கிறார்கள். நாம் படித்திருக்கிறோம். யார் நிலை நிற்க கூடும் என்று சொல்லி நமக்கு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அப்போ நாம் நிலை நிற்க போகிறோமா, இல்லை நாம் ஆண்டவரை விட்டு பின்தங்கி போக போகிறோமா, இல்லை ஆண்டவருக்கு அந்த வருகையின் பொழுது நாம் எந்த நிலையில நிற்க போகிறோம் என்று சொல்லி நாம் நமக்கு கேள்விகள் இந்த இடத்துல கேட்கப்பட்டிருக்கிறது. அதே விதமாக உலகத்தின் முடிவுக்கு முன் பூமியில் ஒவ்வொரு தேசத்திற்கும் சுவிசேஷமானது சொல்லப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு தேசமும் அந்த அதாவது உலகத்தின் முடிவுக்கு வருவதற்கு முன்பதாக எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா தேசத்திற்கும், அதாவது ஒவ்வொரு தேசத்திற்கும் இந்த சுவிசேஷமானது சொல்லப்படும் என்று சொல்லி இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுல 24 மத்தேயுவின் புத்தகம் 24:14 வசனம் நமக்கு இந்த இடத்துல ஒரு கொடுத்திருக்கிறார்கள். 14, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளும் சகல சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுதுதான் முடிவு வரும் என்று சொல்லி இந்த சத்தியமானது இந்த உலக தேசத்துல எல்லா இடத்திலும் இந்த சுவிசேஷமானது அறிவிக்கப்படும் என்று சொல்லி நமக்கு இந்த வசனமானது இப்படி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் புதிய ஏற்பாட்டுல. அப்ப இந்த சுவிசேஷமானது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும், இந்த பூமியில் உள்ள எல்லா அனைத்து மக்களுக்கும், அனைத்து தேசங்களுக்கும் இது என்ன செய்யப்படும், இந்த எச்சரிப்பின் செய்தியானது நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கிறோம், எந்த இடத்துல ஆண்டவரை தெரியாதவர்கள் எங்கேயோ ஒரு சில இடத்துல இருக்கலாம், மற்ற எல்லா இடங்களிலும் சுவிசேஷமானது அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவரை குறித்து பேசும் பொழுது அவர்களுக்கு ஏற்படுகிற துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, என் தேவனுடைய நாமத்தை நான் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அநேக பிள்ளைகள் பாடுபடுகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சத்தியங்களை நாம் எடுத்து செல்ல போகிறோம். எடுத்து செல்ல நம்மை ஆண்டவர் இந்த கால வேளையில அழைக்கிறார். இந்த சுவிசேஷமானது நாம் பெற்ற இந்த இன்பத்தை மற்ற பிள்ளைகளும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் தேவன் நம்மிடத்துல இந்த காலை வேளையில நம்ம பார்த்து அழைக்கிறார். இந்த 6வது மாதத்தின் காலை வேளையில ஆண்டவருடைய பிள்ளைகளை நம்மை தேவன் அழைக்கிறார். இந்த சுவிசேஷத்தை நாம் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வாஞ்சியா இருக்கிறது. நாம் மட்டுமே, என்னுடைய குடும்பம், நாம் மட்டும் ஆண்டவருடைய சத்தியத்தை தெரிந்து அவருக்கு ஏற்ற பிள்ளைகளா நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி இல்லாமல், இந்த தேசம் முழுவதுமாய் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தேசங்களும் தேவனுடைய வார்த்தையானது அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை அறிவிப்பதற்கு நாம் ஆயத்தமா இருக்கிறோமா?
நம்முடைய இந்த கேள்வியானது வைக்கப்பட்டிருக்கிறது. பூமி முழுவதிலும் 3 தூதருடைய செய்திகள் அறிவிக்கப்பட்டன. ஆனாலும் அதற்கு ஆயத்தம் இல்லாமல் மக்கள் இருப்பார்கள். 3 அறிவிக்கப்படும், ஆனாலும் என்ன செய்யப்பட மாட்டார்கள்? அவர்கள் ஆயத்தம் இல்லாத ஒரு பிள்ளைகளாக இருக்க போகிறார்கள். எப்படி நோவாவானவர் அந்த 120 வருடங்கள் தேவனுடைய வருகை குறித்து ஆண்டவர் கோபாக்கினை வரப்போகிறது, அதற்குள் தப்பித்துக் கொள்ளுங்கள், தேவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், தேவன் செய்த இந்த அற்புதத்தை அடையாளத்தை நீங்களும் வந்து பாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு நித்திய நித்தியமான வாழ்க்கை கொடுக்கப்படும், நித்திய நித்தியமான வாழ்க்கையில நீங்கள் சேர வேண்டும் என்று சொல்லி எத்தனை போராட்டங்கள் அவர் போராடி இருப்பார். ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, 120 வருடம் என்ன செய்தார் நோவானவர்? இந்த செய்தியை அந்த மக்களுக்கு அறிவித்துக் கொண்டே இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிதான் நமக்கு நம் பிறந்த நாள் முதல் கிறிஸ்துவ பிள்ளைகளாகிய கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்திருந்தால் நம்முடைய வயது வரை, நம் சிறிய வயதிலிருந்து தேவனை குறித்து ஆண்டவருடைய வருகை இருக்கிறது, நாம் மனம் திரும்ப வேண்டும், உண்மையா இருக்க வேண்டும், தேவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே ஜீவிக்க வேண்டும், தேவனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், விரோதமான காரியங்களை நாம் செய்யக்கூடாது என்று சொல்லி நாம் நமக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த செய்தியை நாம் கேட்டு ஏனோ தானோ என்று தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் என்ன செய்யப்படும்? அழிந்து போகும். இந்த சத்தியமானது, இந்த வேத புத்தகமானது, நித்திய நித்தியமான இந்த வேத புத்தகமானது நம் கைகளில கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம் ஆயத்தத்தை குறித்து எச்சரிப்பையோடு நாம் வாழ வேண்டும். ஐயோ, ஆண்டவருடைய வருகை இருக்கிறது, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் என்ன செய்ய வேண்டும்? ஊழியத்தை மற்றொரு மத்தியில நாம் சென்று இந்த சுவிசேஷமானது எல்லா மக்கள் மத்தியிலும் அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு எச்சரிப்பின் காலம், கடைசி காலம். நோவா சொன்னது போல நாம் இந்த பேழையானது, அப்பொழுது அந்த மக்கள் எப்படி அந்த பேழையானது செய்யப்படுகிறது, நாம் அதை அவர்கள் என்ன செய்தார்கள்? அதை நிராகரித்தார்கள். ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இதெல்லாம் நடக்காது அப்படி சொல்லி வாழ்ந்தது காலத்துலதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சத்தியம் தெரியும் நமக்கு, ஆனால் சத்தியத்தை பிரகாரம் வாழ்வதில்லை. சத்தியத்தை நாம் கேட்கிற பிள்ளைகள் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஆனால் அதன்படி நாம் நடப்பதில்லை. ஆனால் இனி வரும் நாட்கள் என்னது, என்ன செய்யாது, காலம் இனி செல்லாது. தேவனுடைய வருகை நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. வருகையானது எச்சரிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் இந்த என்ன செய்ய, ஒரு பாடல் இருக்கிறது, இந்த காலமானது, இந்த வாழ்க்கையானது பொல்லாத வாழ்க்கை. இந்த பொல்லாத வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி நேரத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லிதான் தேவன் நம்மை அழைக்கிறார். இந்த காலத்துல நாம் வாழ்கிற வாழ்க்கை ஒரு பிரயாணமா இருக்கிறது. அந்த பிரயாணத்துல நான் என்ன செய்திருக்கிறேன், அந்த பஸ்ல நான் சென்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய இடம் எப்பொழுது வரப்போகிறது என்று சொல்லி நாம் அந்த பிரயாணத்துல நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியாது. என்னுடைய இடம் எப்பொழுது வரப்போகிறது, நான் எப்பொழுது இறங்க போகிறேன் என்று சொல்லி அந்த இறங்குவதற்கு முன்பதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எச்சரிப்பின் தூதை எப்படி நமக்கு ஆண்டவருடைய வருகை இப்படி இருக்கிறது, நமக்கு இப்படி நடக்க போகிறது என்று சொல்லி இதுல நாம் பார்க்கிறோம். என்னவென்று சொன்னால், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள் என்று சொல்லி அப்படியெல்லாம் அந்த இடத்துல நாம் அப்படிப்பட்ட காலங்களில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக பேர்கள், அநேகர் தேவனை குறித்து அவர்களை பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் என்னவாயிருக்கும் என்று சொன்னால் மிகவும் உண்மையுள்ள வார்த்தைகள் போல இருக்கும். நம் மாய்மால காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்திருக்கிற நமக்கு எச்சரிப்பு ஆண்டவர் நல்ல ஞானத்தை கொடுக்க வேண்டும். இந்த எச்சரிப்புக்கு ஏற்றாற் போல ஆண்டவரே இந்த சுவிசேஷமானது எல்லா மக்கள் மடத்தில நான் இது செல்ல வேண்டும், உம்முடைய வருகை சீக்கிரமா இருக்க வேண்டும். அந்த கோப ஆக்கினையில நாங்களும் நிற்காதபடி அந்த கோப நாட்களில தகப்பனை நாங்கள் நிற்கும் பொழுது தேவன் எங்களுக்கு அந்த கதவு மூடப்படாதபடி அவர் வருகையின் பொழுது ஆண்டவர் நம்மையும் கரம் பிடித்து அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் யோசித்து அதன்படி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் நமக்கு இப்படிப்பட்ட கொடுத்திருக்கிறார்கள். கீழ்ப்படிதல் ஆயத்தமின்றி இருப்பார்கள். கடைசி நாட்களில் இவர்கள் தொலைந்த நிலையில் காணப்படுவதற்கு என்ன செய்வது? இதுவே ஒரு காரணமா இருக்கிறது. நாம் எப்படி தொலைந்து போக போகிறோம்? அப்படி தொலைந்து போகிற பிள்ளைகளா இருக்க போகிறோமா? இல்லை ஆண்டவருடைய வருகையில நாம் ஆயத்தப்பட்டு அவரோடு கூட அந்த நித்திய நித்தியமான வாழ்க்கைக்கு போக போகிறோமா என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். அதே இந்த இடத்துல திரும்பமாய் ஒரு கேள்வி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நோவாவின் அனுபவத்திலிருந்து நாம் என்ன பாடங்களை படிக்க வேண்டும் என்று சொல்லி நோவாவின் இடத்துல நாம் எப்படி இதை நாம் பார்க்கிறோம். இந்த 24வது அதிகாரம் 36ல இருந்து 44 வசனங்கள் நமக்கு இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுல நீங்கள் நேரம் கிடைக்கும் போது நீங்கள் வாசித்து பார்த்துக்கள். அந்த நாளையும் 24 36ல இருந்து 44 வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாளையும் அந்த நாழிகையும் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். தேவனுடைய வருகை எப்பொழுது இருக்கிறது என்று யாருக்குமே சொல்லப்படவில்லை என்று சொல்லி நமக்கு மிக தெளிவாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி எனில், ஜல பிரயாணத்திற்கு முன்னான காலத்தில் நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்த அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று சொல்லி நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது என்ன நடந்தது? 2 பேர் வயல்களில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான் என்று சொல்லி. அதே விதமாக ஒரு ஸ்திரீ எந்திரம் அரைத்து கொண்டிருப்பாள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள் என்று சொல்லி பார்க்கிறோம்.
உங்கள் ஆண்டவர் இந்த நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருந்தபடியினால் விழித்திருங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவார் என்று வீட்டு எஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். நீங்கள் நினையாத நாழிகையில மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். நம்ம நினைக்காத நேரத்துல என்ன செய்ய போகிறார்? ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார், மற்றொருவர் கைவிடப்படுவார் என்று சொல்லி நாம் கைவிட்ட நிலையில ஆண்டவர் நம்ம கைவிட்டு சென்று விடுவாரா, இல்லை நம்மை ஏற்றுக்கொள்வோம் போகிறோமா, நம்ம ஏற்றுக்கொள்வாரா என்று நமக்கு தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்துல ஒரு சாமக்காரன் எப்படி, அவன் ஒரு திருடன் எப்படி அந்த நேரத்துல வருவான் என்று சொல்லி யாருக்குமே தெரியாது, அவன் எப்பொழுது வருவான் என்று சொல்லி. அப்படித்தான் ஆண்டவருடைய வருகை இருக்க போகிறது என்று சொல்லி தெளிவாக நமக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் அதற்கான நம் ஆயத்தங்களை நாம் எப்படி செய்ய வேண்டும்? எச்சரிப்பு, எச்சரிப்பு, மணி ஒலித்து கொண்டே இருக்கிறது. மகனே மகளே, போதும் உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ்ந்தது. இந்த பதவியோ இந்த பொருளோ இந்த பணமோ இந்த காரோ இந்த பங்களாவோ எதுவுமே என்ன செய்யப்படாது, ஒன்றுமே யாருடைய நமக்கு என்ன சொல்லலாம் என்று சொன்னால், நமக்கு ஒருவர் வந்து இல்லை இவர் நல்லவர்கள் என்று சொன்னாலும் அது என்ன செய்ய முடியாது, ஒன்றுமே நடக்காது என்று சொல்லி பார்க்கிறோம். நோவாவின் காலத்துல நடந்தது போல அந்த பிள்ளைகளுடைய காரியங்கள், அவருடைய வருகை எப்படி இருக்கின்றது, அவர் வருகையின் முன்னால ஆண்டவர் அவர் 120 வருடங்களாக பிரசங்கம் பண்ணி பிரசங்கம் பண்ணி அவர்கள் என்ன செய்தார்கள், அற்புதத்தை காண்பார்கள், ஆனால் நம்ப மறுப்பார்கள். அதே போலதான் இந்த காலத்துல நம்மளுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் சுவிசேஷங்கள் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஓய்வு நாளை ஆசரிக்கிற பிள்ளைகளாகி நமக்கு மீதியான இந்த திருச்சபையில உண்மையான சத்தியம் இருக்கிறது, உண்மையான சத்தியம் இருக்கிறது என்று சொல்லி நம் வாய் வார்த்தையில சொல்லி கொண்டிருக்காதபடி தேவன் நமக்கு எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது, அவருடைய ஆவலா இருக்கிறது. என் ஒரு பிள்ளையும் கெட்டு போகக்கூடாது என்று சொல்லிதான் இரு கரம் நம்மை விரித்து ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் ஒவ்வொரு நாளும். என் மகளே, இதெல்லாம் தவறு, நீங்கள் செய்து கொண்டிருப்பது தவறு என்று சொல்லி நாம் நம்மை பார்த்து நம் தேவன் என்ன செய்கிறார், ஒவ்வொரு நாளும் நம்மை பார்த்து அழைக்கிறவராயிருக்கிறார். உலகத்தின் முடிவு நீண்ட நாட்கள் செல்லும் என்பதால் தீர்க்க தரிசனங்கள் பொய்யாக போவதில்லை. அது நாட்கள் எடுத்தாலும் என்ன செய்யாது, இந்த தீர்க்க தரிசனமானது பொய்யலை, இது எல்லாம் உண்மை என்று நமக்கு தெரியும். இந்த சத்தியமானது உண்மை என்று சொல்லி அப்போ நம்ம என்ன செய்யும், அந்த ஜலப்பிரயாணத்துல அந்த மக்கள் என்ன செய்தார்கள், சம்பவத்தை மனதில் வைத்து பேதுரு இவ்வாறு எழுதுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கடைசி நாட்களில் பரிகாசகர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? வருவார் வருவார். ஒரு சிலவர்கள் கேட்கிற கேள்வி என்ன, நான் எத்தனையோ காலங்களாய் என்னுடைய தாத்தாவிலிருந்து என்னுடைய அதற்கு முன்பாக இருந்து எத்தனையோ தலைமுறைகள் ஆண்டவருடைய வருகை இருக்கிறது வருகை இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறீர்கள். ஆனால் தேவன் என்ன செய்யவில்லை, இன்னும் வரவில்லை என்று சொல்லி நாம் அநேக பிள்ளைகள் கேட்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இது நமக்கு, ஆனால் சத்தியத்தை தெரிந்த பிள்ளைகள், இந்த சத்தியத்தை படிக்கிற பிள்ளைகள், அவர்களுக்கு தெரியும் ஆண்டவருடைய வருகை நாம் எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி, எந்த நிலையில நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த சத்தியத்தை படிக்கிற பிள்ளைகளாகி நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுல அப்போ நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கான ஆயத்தத்தை நான் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லிதான் நாம் இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுல கடைசியாக ஒரு வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது 2 பேதுரு 3வது அதிகாரம் 3வது அதிகாரம் 3-4 வசனங்கள். முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்கள் பரிகாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து, அதாவது நாம் படித்தது அந்த வசனம் தான் இது. அவர் வருவார் என்று சொல்வது வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அதுதான் நான் சொன்னது போல அப்படித்தான் இருந்து, நான் எத்தனையோ காலங்களாக அப்படியேதான் நடந்து கொண்டிருக்கிறது, அதே போலதான் இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் கொடிய காலத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சபைகளுக்குள்ள பிரச்சனை, குடும்பங்களில பிரச்சனை, நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் மத்தியில பிரச்சனை, அநேக அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அநேக காரியங்கள், ஐயோ ஆண்டவரே இது ஏன் இப்படி நடக்கிறது என்று சொல்லி, அப்பா நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களே என்று சொல்லி வேதனைப்படும்படியான காரியங்கள் எல்லாம் நம் கண் முன்னாக நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இந்த கொடிய காலத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, நான் மட்டுமல்ல, நான் மட்டும் சென்று விட வேண்டும் என்று இல்லாமல் நம்மை சுற்றி இருக்கிற மக்களும் இந்த தேசம் முழுவதும் இந்த சுவிசேஷமானது உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட வேண்டும். அதற்கு என்ன ஒரு கருவியாக நீங்க பயன்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா இந்த எச்சரிப்பின் செய்தி எனக்கு தான் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்ம ஒப்பு கொடுத்து நம்முடைய குடும்பங்களையும் நம் திருச்சபைகளிலும் இன்னும் அதிக அதிகமாய் நாம் கண்ணீர் விட்டு செபிக்க வேண்டும், முழங்காலில நிற்க வேண்டும்.
இன்றைய தினங்களில நடந்து கொண்டிருக்கிற காரியங்களுக்காய் நாம் ஊழியத்தை நாம் பைபிள் எடுத்து அநேக பிள்ளைகளிடத்தில் செல்லவில்லை என்றாலும் முழங்காலிலே நின்று நம்முடைய குடும்பங்களுக்காகவும் நம்முடைய திருச்சபைகளுக்காகவும் நம்மை சுற்றி இருக்கிற பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய குடும்பங்களுக்காகவும் மற்ற குடும்பங்களுக்காகவும் நம் திருச்சபையில் உள்ள பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்காகவும் நம் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் அதற்கான ஆயத்தங்களை ஆண்டவரே எங்கள் உலகத்திலே கர்த்தாவே இந்த முடிவு காலம் வந்து கொண்டிருக்கிறது, இந்த முடிவு எச்சரிப்பின் தூதானது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே, அதற்காக நான் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நாம் அநேக நேரங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஜெபத்துல நாம் நிற்க வேண்டும். அந்த முழங்கால் முடக்கி ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும், கண்ணீரோடு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் தேவன் நம்மை இந்த காலை வேளையில அழைத்திருக்கிறார். நாம் ஒப்பு கொடுப்போம். நம்ம ஆண்டவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாவோம். ஆயத்தமாய் ஆண்டவர் வரும்பொழுது அவரும் நம்மை விட்டு செல்லாதபடி நாமும் அவரோடு செல்லத்தக்கதாக நாம் ஆயத்தப்படுவோம். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும்.